ஏஞ்சல் நம்பர் உண்மையா உருட்டா பார்ட் 2. மேலை நாடுகளில் இதை பயன்படுத்திட்டு வர்றாங்க. அங்கே இன்னும் ஒரு முறையும் இருக்குது, டேரட் ரீடிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை செய்யக்கூடிய நபர்கள் தான் இந்த ஏஞ்சல் நம்பரையும் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஸோ அதே விஷயத்தை தான் இங்கேயும் இப்போ டேரட் ரீடிங் ட்ரெண்ட் ஆயிருச்சு. அது ஒரு முறை ஜோதிடம் பார்ப்பதற்கான ஒரு முறை, அதை நம்ம குறை சொல்ல போவதில்லை. ஆனால் இந்த ஏஞ்சல் நம்பர் எந்த அளவுக்கு பலன் தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பொதுவான விஷயம்தான். இதெல்லாம் பொதுவான விஷயம். நீங்கள் ராசி பலனை வச்சு எப்படி உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாதோ, டிவியில் சொல்லக்கூடிய அல்லது தினசரி பார்க்கக்கூடிய ராசி பலனை வைத்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தீர்மானம் செய்ய முடியாதோ, அதே போல்தான் இந்த ஏஞ்சல் நம்பரும் ஒரு பொதுவான கூற்று ஆகும். அதாவது உங்களுடைய தேவைகளை வைத்துக்கொண்டு நீங்கள் அதிகமாக பணம் தேவை என்று விருப்பப்படும் உங்களுடைய தேவைகளை அவங்க விளம்பரமாக மாற்றி இந்த நம்பரை எழுதுனா உங்களுக்கு பணம் கிடைக்கும் என்று சொல்லி அவர்களுடைய தொழிலை முன்னேற்றம் செய்கிறார்களே தவிர இது வேற ஒன்றுமே இல்லை. வேண்டுமென்றால் நான் ஒரு கேள்வியை அவர்களிடம் நேரடியாக கேட்கிறேன். ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப குறிப்பா ஒரு 5 நம்பரோ 6 நம்பரோ குறித்து இது ஏஞ்சல் நம்பர், இது எழுதுனா சரியா வரும்னு சொல்றாங்க. அது எந்த ஏஞ்சல் நம்பர்னு அவங்கள்ட்ட சொல்லுவாங்களா? அது அந்த ஏஞ்சல் பேர் என்ன அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்களான்னு கேட்டிங்கன்னா சொல்ல தெரியாது அவங்களுக்கு. பொதுவாக ஏஞ்சல் அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. ஏன்னா மேலை நாடுகளில் அது ஒரு முறை, ஏஞ்சலுங்கிறது ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கக்கூடிய தெய்வம் அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்துக்கிறாங்க. அவ்வளோதானே தவிர வேற ஒன்றுமே கிடையாது. இதே இப்போ உங்களுக்கு நமக்கு ஒரு மாற்றம் வேணும்னா, ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு மாற்றம் வேணும், நமக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் 3 11 எழுதுங்க அப்படின்னு சிம்பிளாக சொல்லிடுவாங்க. இந்த இடத்துல எழுதுங்க, இல்லை இந்த இடத்துல எழுதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. 3ங்கிறது மாற்றம், நமக்கு ஒரு சின்ன மாற்றம் இருக்கக்கூடிய தன்மை. 11ங்கிறது லாபம். நீங்கள் 1 1 கூட்டினாலும் 2. ஸோ அது தனம் சார்ந்த விஷயம். இதை வந்து அவங்க சிம்பிளாக இதை எழுதுங்க உங்களுக்கு பணம் கிடைக்கும்னு சொல்லிடுவாங்க. இதை சிம்பிளாக எழுதுங்க உங்களுக்கு பணம் கிடைக்கும்னு சொல்லிடுறாங்க. அவ்வளோதானே தவிர வேற ஒன்றுமே இல்லை. இது உங்களுடைய தேவையை பயன்படுத்தி அவங்களுடைய தொழிலையும் வியாபாரத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அவ்வளோதானே தவிர இது ஒரு துளி உண்மை இல்லை. இது முழுவதுமான உருட்டு மட்டுமே. வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.